Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கிராண்டான ஹாரம் கலெக்ஷன்ஸ் ஒரு சில டிசைன்ஸ் பார்க்கலாம். ஒரு லிமிட்டடான கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் காமிக்க போகிறேன். ரொம்ப சூப்பரான ஐட்டம் தான், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நைன் ஒன் சிக்ஸில் நீங்கள் போய் செஞ்சால் கூட இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வராது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஒரு பதினஞ்சு சவரன் இருபது சவரன் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஹாரம் மட்டும் ஓகேங்களா, ஹாரம் மட்டும் ஒரு நாலஞ்சு டிசைன்ஸ் மட்டும் தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டு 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 ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. சேம் கோல்டு மாதிரி இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குற கிளாரிட்டியை விட நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்லா கெட்டியாகவும் இருக்கும், ரொம்ப லைட்டாக லைட் வெயிட்டடாக இருக்காது. நல்லா கோல்டில் நீங்கள் நல்லா கெட்டியாக செய்ய கொடுத்து வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் வந்து ரெடிமேடாக வாங்கினா அது வந்து கெட்டியாக இருக்காது, ஃபினிஷிங் இருக்காது. நிறைய பேர் வந்து நல்லா கெட்டியாக செஞ்சு போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே செஞ்சு வாங்கினோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷனுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு அஞ்சு ஆறு டிசைன் மட்டும் தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான அச்சு அசல் கோல்டே தான். பிரைடல்ஸ்க்குன்னு நீங்கள் சூஸ் பண்ணலாம். திடீர்னு உங்கள் வீட்டில் பொண்ணு கல்யாணம் இருக்குது, அவங்களுக்கு இப்போதைக்கு நகை வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க கவலையே பட வேண்டாம். இந்த மாதிரி செட்ஸ் வந்து நீங்கள் ஒன்று எடுத்து போட்டாலும் போதும். இந்த மாதிரி ஒரு ஹாரம், இதுக்கு மேட்சிங்காக ஒரு சிம்பிளாக ஒரு நெக்லஸ் போட்டாலே போதும். அவ்வளோ கிராண்டாக இருக்கும். வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே போட தேவையில்லை. அப்படியே சேம் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். பார்க்குறவங்கெல்லாம் எத்தனை பவுன் அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். கல்யாணம் வச்சிருக்கவங்க இல்லை ஃபங்க்ஷனுக்கு போகிறவங்க எல்லாருமே தயங்காமல் யோசிக்காமல் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கி போட்டுட்டு போகலாம். அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். நீங்கள் கோல்டில் வச்சுருந்தீங்கன்னா கூட இந்த அளவுக்கு அந்த ஃபினிஷிங் இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மேங்கோ ஹாரம் டைப்பில், ரெகுலர் மேங்கோ ஹாரம் கிடையாது. இது ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன். நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ப்ளஸ் வியர் பண்ணால் நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஹாரம் மாதிரியும் இருக்கும். நல்லா பார்க்கறதுக்கு நல்லா யூ பேட்டர்னில் வர மாதிரி ஒரு ஃபினிஷிங் கொடுக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு ஹாரம்ங்க. ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும். பார்க்கறதுக்கு அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். அந்த சைடில் மேங்கோ கட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன்ஸ். நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அண்ட் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்காங்க.
ரொம்பவே அழகான ஒரு ஹாரம், நல்ல லாங் ஹாரம். இதை நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா பேக் செயின் ஆட் பண்ணி கூட இன்னும் லென்த் அதிகமாக கூட யூஸ் பண்ணலாம். ஒரு ஹாரம் மட்டும் போட்டாலே கூட அவ்வளோ நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். Just two thousand hundred plus shipping. ரெண்டாயிரத்தி நூறுரூபா மட்டும்தான். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸுங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒன் கிராம் ப்ரீமியம் குவாலிட்டி. இது எல்லாமே ஹெச்எஸ்எல் நைன் ஒன் சிக்ஸில் எப்படி வருமோ அதே மாதிரி வரக்கூடிய பேட்டர்ன். சேம் அந்த கட்டிங் ஒர்க் முதற்கொண்டு கோல்டில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். Just two thousand hundred. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஒரு மாடலுங்க. நல்ல ஒரு பாய் மாடல், டர்க்கி பேட்டர்ன்னு சொல்லலாம். இது அப்படியே டர்க்கி மாடல் மாதிரி இருக்காது. டர்க்கி மாடல் மாதிரி ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்காது. அந்த டர்க்கி மாடல்ஸ்லேயே இது ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன். இந்த கட்டிங் ஒர்க்லாம் பண்ணி வரும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய மாடல். டர்க்கி ஜுவல்லரிஸ் வியர் பண்ணுறவங்க டர்க்கி மாடல் இல்லாமல் டர்க்கி மாடலில் நல்லா பெருசு பெருசாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அதுலேயே வந்து மைனூட்டாக கட்டிங் கொடுத்து ரொம்ப அழகாக நீட்டாக பார்வையாக பண்ண பண்ணியிருக்கக்கூடிய ஒரு மாடல். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கட்டிங் ஒர்க்லாம் பாருங்கள் எவ்வளோ யூனிக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இதுக்கு இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான இயரிங்ஸ் வந்துடும். பேக் சைட் ஸ்க்ரூ டைப்போடு வந்துடும். பாருங்க, பேக் சைட் ஸ்க்ரூ டைப்போட இயரிங்ஸ் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லாங் ஹாரம், ஹாரம் மட்டும் தான் வரும். ஹாரம் மட்டும் நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ஹாரம் மட்டும் தான் கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் ஹாரம் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். ஃபெஸ்டிவல்ஸ்க்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த மாதிரி ஜுவல்லரிஸ்லாம் நீங்கள் வேர் பண்ணும்போது ரெகுலர் பேட்டர்ன் இல்லாமல் ரொம்ப யூனிக்காகவும் அப்படியே கோல்டு லுக்லையும் இருக்கும், யூனிக்காகவும் இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். அப்படியே சேம் கோல்டு மாதிரி இருக்கும். சேம் புதுசாக கோல்டில் நீங்கள் இப்போ வாங்கி போட்டுட்டு வந்திருக்கீங்கன்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுவுமே லாங் ஹாரம். அந்த கட்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஃபினிஷிங்காக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand three ninety plus shipping. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே வெண்ணூறு கட்டிங்கில் வரக்கூடிய மாடல். அது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டைப்பில் கட்டிங் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்ல ஒரு பார்வையாக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். இந்த கட்டிங்குமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஐட்டம். வேர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல கெட்டியான லுக்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பத்து சவரனில் செஞ்சு வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த அளவுக்கு கட்டிங்கோட நம்ம கோல்டில் கூட வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். லாங் ஹாரம், நல்ல கெட்டி டைப்பில் நல்ல பார்வையாக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஒரு ஹாரம் வேர் பண்ணாலே நல்ல பார்வையாக இருக்கும். இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா சேம் அதே டைப்பில் வந்துடும். ஸ்க்ரூ டைப்போடு வந்துடும். வித் ஸ்க்ரூவோடு வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன்.
இந்த ஹாரம் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லாங் ஹாரம், ரொம்பவே யூனிக்கான ஒரு pattern. Just two thousand three ninety plus shipping. Best price கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம லாஸ்ட் வீடியோலேயே போஸ்ட் பண்ணியிருப்போம். இது மாதிரி ஹாரம் நெக்லஸ்லாம் சேர்த்து கூட நம்ம ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் சேல் பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொண்டு வந்திருக்கேன். Just two thousand three ninety plus shipping. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அப்படியே அச்சு அசல் கோல்டில் வரக்கூடிய மாடல். நல்ல ஒரு பதினஞ்சு சவரனில் நீங்கள் செஞ்சாதான் இந்த மாதிரி செய்ய முடியும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஒரு பதினஞ்சு சவரன் வேணும் இந்த அளவுக்கு நீங்கள் செய்யணும் அப்படின்னாலே பதினஞ்சு பவுனில் தான் செய்ய முடியும். அந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வரும் பாருங்க. நல்லா இந்த செயின் டைப்புமே பார்த்தீங்கன்னா நல்ல கெட்டியாக அந்த குட்டி குட்டி மேங்கோ டிசைன்லாம் அந்த மைனூட்டான கட்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங்குமே ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், அடிக்கடி வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் கேர் பண்ணிக்கிறத பொறுத்து இருக்குது. கரெக்டாக ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத் போட்டு தொடச்சிட்டு நீங்கள் ஒரு பிளா பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயே வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. வெல்வெட் பாக்ஸில் வைக்கிறத விட பிளாஸ்டிக் பாக்ஸில் வைக்கிறது தான் சேஃபு. வெல்வெட் பாக்ஸில் வச்சா ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து சீக்கிரமே கருத்துரும். அதனால இந்த மாதிரி இமிடேஷன் ஒன் கிராம் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஒரு நல்ல பிளாஸ்டிக் பாக்ஸில் ஒரு காட்டன் கிளாத் போட்டு அதில் வச்சுருங்க. கல் கருத்தே போகாது. கெமிக்கல் ஐட்டம்ஸ், பர்ஃப்யூமு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் அதில் ஸ்ப்ரே பண்ணாமல் படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஃபைவ் இயர்ஸ் கூட நீங்கள் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். அப்படியே கருத்து போனாலும் இந்த பேக் செயின் மட்டும்தான் ஃபஸ்ட்டு கருக்கும். அந்த பேக் செயின் வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு ஐட்டம்ங்க. நல்லா அப்படியே கோல்டு மாதிரி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். சப்போஸ் கல்யாண பொண்ணுங்களுக்கு தேவைப்பட்டா கூட இது வாங்கலாம். அவ்வளோ அழகான ஒரு ஹாரம். ஒரு ஹாரம் போட்டாலே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். Just four thousand five hundred மட்டும்தான், நாலாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இன்னுமே நல்ல கிராண்டான ஒரு ஹாரம். ஹாரம் மட்டும்தான் நல்ல யூ டைப்பில் அவ்வளோ கிராண்டாக இருக்குங்க. அப்படின்னா பார்க்க பார்க்க அப்படியே போட்டுக்கணும்னு ஆசையாக இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்ல ப்ராடாக ஹெவியாக வரக்கூடிய மாடல். இந்த you type வந்து நல்ல ப்ராடாக நல்லா பெருசாக வரும். மேலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த செயினுமே அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாகி இங்கே வரைக்கும் நல்ல லென்த்தாக வந்துடும். இது பேக் செயினோட வந்துடும். எக்ஸ்ட்ரா பேக் செயின் வேணுன்னா கூட நீங்கள் லென்த்து கீழே இறக்கி வியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா பேக் செயின் வேணுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கட்டிங் ஒர்க், அது வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக பெண்டிங்கில் கொடுத்துருக்குது. ஓகேங்களா, இது வந்து கட்டானது கிடையாது. வியர் பண்ணும்போது உங்களுக்கு இப்படி க்ளோஸ்ட் ஆயிரும், க்ளோஸ் ஆயிரும், தெரியாது.
சூப்பரான ஒரு பேட்டர்ன், இவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல கிராண்டாக ஒரு ஹாரம் மட்டும் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்குது. நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸு, பட் வந்து புஷ் பேக் இயரிங்ஸ் தான் வரும். புஷ் பேக்லேயே பெரிய சைஸ் இயரிங்ஸ். வேறு இயரிங்ஸ் எதுவுமே நீங்கள் மேட்ச் பண்ண தேவையில்லை. மேட்ச் பண்ணாலும் அந்தளவுக்கு பெஸ்ட்டாக இருக்காது. இதே இயரிங்ஸ் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை ஜிம்கா வேணா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஜிம்கி போட்டு கூட மேட்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கிராண்ட் ஹாரம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five thousand nine ninety plus shipping, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். அடுத்தடுத்து நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நீங்கள் கோல்டு தான் வேர் பண்ணியிருக்கீங்கன்னு கண்டிப்பாக எல்லாரும் நம்புவாங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ப்ரீமியம் குவாலிட்டி, ஒன் கிராம்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே அச்சசல் கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன், அதே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஒன் கிராமில் கொடுத்துருக்கோம். உங்களை ஒரு அஞ்சு ஆறு டிசைன், அஞ்சு டிசைன் தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு பிரைடல் கலெக்ஷன்ஸ். பிரைடல்ஸ்க்கு வேணுங்கிறவங்களும் தாராளமாக இதை புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பல்க் ஸ்டாக்லாம் எடுக்க மாட்டோம், ஓகேங்களா? ஸ்டாக் மூவ் ஆக மூவ் ஆக தான் ஸ்டாக் வரும், ஓகேங்களா? ஒவ்வொரு டிசைன்ஸ்லுமே மினிமம் ஒரு five piece, ten piece, minimum two two பீசஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். Two pieces, three pieces, five pieces இந்த மாதிரி தான் ஸ்டாக் எடுப்போம். அடுத்தடுத்து ஆர்டர் வர வர திருப்பி திருப்பி நம்ம ஸ்டாக் எடுப்போம், ஓகேங்களா? அதனால லிமிடெட் ஸ்டாக் இருக்குது அப்படின்றனால தேவைப்படுறவங்க இப்போயே புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து ஸ்டாக் வர டிலே ஆனாலும் ஆகலாம். அதனால இப்போயே தே- உடனே ஃபங்க்ஷனுக்கு அடுத்து நீங்கள் ஒரு பத்து நாளாக ஃபங்க்ஷன் இருக்குது, பதினஞ்சு நாளாக ஃபங்க்ஷன் இருக்குன்னா உடனே புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.